அந்த சார் என்கிற கேள்வி எழுப்பப்படுகிறது அல்லவா? அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கு எவ்வளவு இருக்கிறதோ அதே பொறுப்பு ஆளுநர் ரவிக்கும் இருப்பதாக தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் எம் எல் ஏ velmurugan செய்தியாளர் சந்திப்பில் ஆவேசமாக பேசியுள்ளார்.
வந்து நின்ற உடனேயே தமிழ்தாய் வாழ்த்து பாடி முடித்த உடனேயே தேசிய கீதமும் பாடப்பட வேண்டும் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் ஆளுநர் கலந்து கொள்கின்ற நிகழ்வுகளில் இந்த புதிய நடைமுறையை தமிழ்நாட்டில் புகுத்துவதற்கு அவர் முயற்சிக்கிறார். இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏழு கோடி மக்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற தமிழக சட்டமன்றத்தை அவமதிக்கின்ற செயல், மரபுகளை மீறி செயல்படுகின்ற ஒரு செயல். இதை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மிக வன்மையாக நான் கண்டிக்கிறேன். அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தேறிய அந்த பெண்ணிற்கான பாலியல் வன்கொடுமையில் தமிழக அரசை நாம் எப்படி பதில் கூற வேண்டும், பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லுகிறோமோ, தமிழ்நாடு காவல்துறை இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோமோ, அதற்கு நிகரான சம உரிமை தமிழ்நாடு ஆளுநர் அவர்களுக்கு இருக்கிறது. காரணம், தமிழ்நாட்டின் ஆளுநர் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தராக இருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாடு அரசு நியமிக்க வேண்டிய துணைவேந்தர் பதவிகளை தந்தோன்றித்தனமாக தானே அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு நியமனம் செய்கின்ற தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் அவர்கள் அவருடைய வேந்தராக இருந்து செயல்படுகின்ற அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தேறிய இந்த பாலியல் வன்கொடுமையை குறித்து ஏன் வாய் திறக்க மறுக்கிறார்? இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சி உள்பட பத்திரிகை ஊடகங்களில் யார் அந்த சார் என்கிற கேள்வி எழுப்பப்படுகிறது அல்லவா? அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக இருக்கின்ற தமிழக ஆளுநருக்கு அது இருக்கிறது. அவர் தன் கடமையிலிருந்து தவறியிருக்கிறார் என்கிற காரணத்திற்காக தான் அவர் பேரவைக்கு உள்ளே நுழைந்தவுடனேயே இதற்கு ஆளுநர் அவர்களும் பொறுப்பேற்க வேண்டும், ஆளுநர் அவர்களும் இதில் பதிலளிக்க வேண்டும் என்கிற கேள்வியை நான் எழுப்பியிருக்கிறேன். அதுபோன்று தமிழ்தாய் வாழ்த்தை பாடியவுடன் தேசிய கீதம் பாட வேண்டும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.